ஹலோ வீவர்ஸ், உங்களுடைய தொழிலில் தொடர்ந்து முடக்க நிலையாக இருந்து கொண்டே இருக்கிறதா? நீங்க என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான பலனானது உங்களுக்கு கிடைக்காம இருந்து கொண்டு இருக்கிறதா? அது மட்டும் இல்லாம குடும்பத்துல மன நிம்மதியானது இல்லாமல் எப்போதுமே ஏதாவது ஒரு சில சண்டை சச்சரவுகளானது இருந்து கொண்டே இருக்கிறதா? இப்படிப்பட்ட பிரச்சனையில நீங்க இருப்பவர்களாக இருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஸோ இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் நாளைய நாள் ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாள் அமைய போகிறது. அதற்கு வெறும் பத்து நிமிஷம் நீங்க உங்க வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய வெல்லம் மற்றும் அருகம்புல்லை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வந்தா போதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம தொழிலில் தற்போது இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் அனைத்துமே சரியாகும். வீட்டில் மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது உருவாக ஆரம்பிக்கும். அதாவது இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா உங்களுடைய தலையெழுத்தை உங்களுக்கு பிடித்தமான முறையில நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் வந்திருக்குங்க. அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. அதாவது விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான சதுர்த்தி திதி தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. பொதுவாகவே எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் அந்த காரியத்திலேயே நம்ம இறங்குவோங்க. அப்படி நம்ம விநாயகர் வழிபாடு செய்துட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஒரு நோட் எடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதுறோம் அப்படின்னா பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தாங்க நம்ம ஆரம்பிப்போம். புதுசாக ஒரு பேனா வாங்கினா ஃபர்ஸ்ட் அந்த பேனால பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையார் சொல்லி போடுவோங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையாரை வழிபாடு செஞ்சுட்டு தான் அந்த விஷயத்தையே ஆரம்பிப்போங்க. ஏன் ஒரு பெரிய பெரிய கடவுளை நம்ம வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் எந்த வித தெய்வத்தை இருந்தாலுமே நம்ம வழிபாடு செய்வோங்க. இப்படி செய்யும்போது அந்த தெய்வத்துடைய முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான சதுர்த்தி திதி வந்திருக்குங்க. ஸோ இவரை வழிபாடு செய்துதான் நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள போகிறோம். எனவே அந்த ஒரு பத்து நிமிஷமானது நாளைய தினத்துல எப்போது வந்திருக்கு, வெல்லம் மற்றும் அருகம்புல்லை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்துடைய முப்பதாவது நாளான இறுதி நாள்ல தான் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய அருமையான சதுர்த்தி திதியானது புதன்கிழமை அன்று நமக்கு வந்திருக்குங்க.
இந்த நாளில் சரியாக மாலை நேரம் ஆறு பதினைந்து மணியில இருந்து ஆறு முப்பது மணி வரையிலான இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல தான் அந்த ஒரு எளிமையான பூஜைகளை நம்முடைய வீடுகளில் நம்ம செஞ்சுட்டு வர போறோங்க. பூஜைக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல்லுங்க. அருகம்புல் கடைகளில் கிடைக்கும். பலருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அருகம்புல் கிடைக்குங்க. ஸோ அப்படி கிடைக்கக்கூடிய அருகம்புல்லை எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் வெல்லத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் நீங்கள் சிறப்பான பூஜைகளை செய்துட்டு வரலாங்க. அதே போல் விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் விரதத்தையும் அனுஷ்டித்து நீங்கள் இந்த பூஜையை செய்துட்டு வரலாங்க. மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய விக்கிரகம் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்து வச்சிடுங்க. அந்த வெற்றிலை வெற்றிலையில மஞ்சள்ல நம்ம தண்ணீரை ஊற்றி பிள்ளையாரை பிடித்து வைத்து கொள்ள வேண்டுங்க. பிறகு நம்ம அருகம்புல் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த அருகம்புல்லை பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு வச்சிடுங்க. அதே போல் அருகம்புல்லை மாலை கட்டி நீங்கள் இந்த நாளில் நம்ம விநாயகருக்கு அணிவிக்க வேண்டுங்க. அதாவது நீங்கள் அருகம்புல்லை மாலை கட்டுவதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ, எது நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடைகள் இருக்கலாம், குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருக்கலாம், இல்லைன்னா எதிரிகள் தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கும், கண் திருஷ்டிகள் இருக்கும். இப்படி எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரிங்க, அது நீங்கணும் அப்படின்னு மனதார நீங்கள் அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு அந்த அருகம்புல்லை பார்த்தீங்கன்னா மாலையாக கட்டிவிடுங்க. நிச்சயமாக அருகம்புல் எல்லா இடங்களிலுமே கிடைக்குங்க. கடைகளில் கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது பூ மார்க்கெட்டு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்களில் கேட்டு பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். அருகம்புல்லை கொண்டு நம்ம விநாயகரை வழிபாடு செய்யும் போது விநாயகருடைய மனமானது ரொம்பவே குளிர்ந்து காணப்படும். ஸோ அப்படி அவருடைய மனம் குளிரும்படி நம்ம செய்துட்டு நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவருக்கு முன்பாக சொல்லும்போது அவருடைய மனம் குளிர்வது போலவே நம்முடைய மனதையும் குளிர வைக்கக்கூடிய வகையில நாம கேட்டது எல்லாத்தையுமே அவர் நமக்கு உடனடியாக செய்து விடுவார். ஸோ மறக்காம அருகம்புல்லை பார்த்தீங்கன்னா மாலை கட்டி விநாயகருக்கு அணிவிச்சிடுங்க. விநாயகருக்கு அணிவிக்கும் போது ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய கழுத்துல நீங்க இந்த மாலையை பார்த்தீங்கன்னா கட்டி போட்டுருங்க. அதே போல் விநாயகர் உங்களுக்கு ரொம்பவே பிடித்த இஷ்டமான தெய்வமாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு விநாயகர் ஃபேவரட் கடவுள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் நீங்கள் என்ன வித பூஜைகளை செய்வதாக இருந்தாலும் சரி, செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, விநாயகரை மனதார நினைச்சுக்கிட்டு அவருடைய துதியை, அதாவது அவருடைய திருநாமனத்தை நீங்கள் உச்சரித்துட்டு வந்தாவே ஒரு பெரும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா சாரி ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. விநாயகருடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இனி செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு நல்ல வெற்றியை பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் உங்களுக்கு பெற்று தருவார். தொழிலில் இருக்கக்கூடிய முடக்க நிலைகளையும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சரி செய்து விடுவார். சரிங்க, இப்போது அருகம்புல்ல நம்ம மாலை கட்டி அணிவிச்சிட்டோம் இல்லையா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் வந்து வெல்லத்தை நிரப்பி வச்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பையும் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் கலந்து வச்சிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா செல்வ சேர்க்கையானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு அந்த வெல்லத்தை பார்த்தீங்கன்னா பவுலில் எடுத்து வச்சிடுங்க. இந்த வெல்லத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏதாவது குளங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று இந்த வெல்லத்தை பார்த்தீங்கன்னா அந்த குளத்தில் போட்டுருங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ வளமானது அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க, வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் நாங்கள் கோவிலில் வச்ச உடனேயே எங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது அப்படி இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ஒரு பத்து ரூபா வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த பத்து ரூபா வட்டியானது நீங்கள் வந்து அடைக்கக்கூடிய வகையில், அதாவது அந்த பத்து ரூபா வட்டிக்கு பதிலாக உங்களுக்கு ஏதாவது பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வட்டியோ இல்லைனா ஒரு ரூபா வட்டிக்கோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதன் மூலமாக கொஞ்சம் நீங்கள் ஆல்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய வட்டியை நீங்கள் வந்து கம்மி பண்ணும்போது அசல் தொகையை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸியாக செலுத்திடலாம் இல்லையா? இது போன்ற சின்ன சின்ன சூழ்நிலை மாற்றங்களானது ஏற்படுங்க. அதே போல தாங்க தொழிலில் இப்போது முடக்க நிலையாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இதன் மூலமாக நீங்கள் வாங்கிய கடனை பார்த்தீங்கன்னா விரைவில் அடைத்திடலாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற்றத்தை தான் பார்த்தீங்கன்னா இது போன்று நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதை நாம் பயன்படுத்திக்கிட்டு நம்முடைய கடன் பிரச்சனையும் அடைத்து விடலாம், வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நம்ம அடைத்து விடலாங்க. ஏன்னா கடன் பிரச்சனைகள் இருந்தாவே அது அதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துங்க. அந்த ஒரு மன உளைச்சலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் காட்டுவோம். இதன் மூலமாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இல்லாமல் ஒரு விதமான சங்கடங்களானது இருந்து கொண்டே இருக்குங்க. நம்ம வாழ்றதே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த சந்தோஷத்தையே தொலைத்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இக்கட்டமான சூழ்நிலையில இருப்போம் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சரி செய்து கொள்வதற்கு நாளைய நாள் ஒரு ஏற்ற நாளாக அமைய கொடுங்க. மறக்காம இந்த ஒரு அருமையான தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாளைய தினத்தில் பூஜைகள் செய்துட்டு வரட்டும். ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லோருடைய வீடுகள்லையும் வெல்லம் கிடைக்கும். வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் மறுநாள், அதாவது ஃபர்ஸ்ட் நாள் வந்து பூஜையில் வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து நீர்நிலைகளில், அதாவது கோவில்களில் பார்த்தீங்கன்னா குளங்கள் இருந்தால் அதில் நீங்கள் போட்டுட்டு வருவது இன்னும் ரொம்பவே சிறப்புங்க. இப்படி செய்துட்டு வருவதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா விரைவில் நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ ஒரு முறை செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோடு நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த விஷயத்திற்கான பலன் நிச்சயமாக நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஸோ இந்த பூஜையை யாரெல்லாம் நாளைய தினத்தில் அனுஷ்டிக்க போறீங்களோ ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. உங்களுடைய சார்பாக நாங்களும் பார்த்தீங்கன்னா வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய அனைத்து விதமான பிரார்த்தனைக்கான பலனும் பார்த்தீங்கன்னா விரைவில் கிடைக்கணும் அப்படின்னு நாங்களும் மனதார பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஸோ நாளைய நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.